திருச்சி வாசகர்களுக்கு வழக்கறிஞர் எம் முத்துசாமி, தென்னிந்திய நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் மாலை வணக்கம். இன்று தமிழ்நாடு கந்துவட்டி ஒழிப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி மூணு குறித்து சில விழிப்புணர்வு தகவல்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். அது என்ன கந்துவட்டி? அரசாங்கம் நிர்ணயித்துள்ள வட்டி, அந்த வட்டியை வசூல் பண்ணாங்கன்னா அது நியாயமான வட்டி. அதை தாண்டி மணி நேர வட்டி, அதாவது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு மட்டும் உள்ள வட்டி மணி நேர வட்டி. நாள் வட்டி, நாள் வட்டினா காலையில ஒரு சிறு வியாபாரிக்கு தொள்ளாயிரம் ரூபாய் கையில கொடுப்பாங்க, சாயந்தரம் அந்த வியாபாரி ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. அது வந்து தினசரி வட்டி. வார வட்டி, அதே போல ரன் வட்டி, மீட்டர் வட்டி, தண்டல் வட்டி, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் பல பல வகையில வந்து பேர்ல வந்து வட்டியை வந்து வசூல் பண்ணுவாங்க. டெய்லி டிவியோ பேப்பரோ பார்த்தோம்னு சொன்னா கடன் தொல்லையால் குடும்பங்கள் தற்கொலை அப்படிங்கிற செய்தி வராத நாளே இருக்காது, டெய்லி வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி கந்து வட்டி கொடுக்குறவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க, மிரட்டுவாங்க, எந்த எல்லைக்கும் போவாங்க. சில இடத்துல பாத்தீங்கன்னா கொடுக்க வேண்டிய பணத்துக்காக வீட்டில் இருக்க லேடிஸை கூட கூட்டி போய் உட்கார வச்சுக்குவாங்க, பணம் கொடுத்தது தான் விடுவாங்க. இதையெல்லாம் தடுக்கிறதுக்காக தான் தமிழ்நாடு அரசாங்கம் ரெண்டாயிரத்தி மூணாம் வருஷம் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது. அந்த சட்டத்துடைய எண் வந்து சட்ட எண் முப்பத்தி எட்டு பார் ரெண்டாயிரத்தி மூணு. இந்த சட்டம் தமிழ்நாடு முழுமைக்கும் பொருந்தும். இந்த சட்டத்துடைய சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, யாராக இருந்தாலும் தமிழ்நாட்டில் அரசு நிர்ணயித்த வட்டி வீதத்தை தவிர கூடுதலாக வேறு வட்டி வீதத்தை வாங்கக்கூடாது. பதினெட்டு சதவீத வட்டின்னு சொன்னா பதினெட்டு சதவீதம் வாங்கணும். அதுக்கு மேல எவ்வளவு வட்டி வாங்கியிருந்தாலும் அந்த வட்டி விகிதம் வந்து கந்து வட்டி என்று பொருள்படும். சரி, இந்த சட்டத்தோட சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னா, கந்து வட்டி கொடுக்குறாங்க, கந்து வட்டி கொடுமை நடந்திருக்குது அப்படின்னு ப்ரூஃப் பண்ணா காவல்துறையின் மூலமாகவும் நடவடிக்கை எடுக்கலாம். அந்த மாதிரி குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவங்களுக்கு மூணு வருஷம் ஜெயில் தண்டனை, முப்பதாயிரம் ரூபாய் அபராதம். சரி அப்படின்னு சொன்னா சிவில் கோர்ட்டு மூலியமாகவும் இந்த கந்து வட்டி பிரச்சனைக்கு நம்ம தீர்வு காணலாம். இதற்காக E I O P exorbitant interest original petition என்ற பெட்டிஷனை வந்து நம்ம சிவில் கோர்ட்டை தாக்கல் பண்ணலாம். ஒரு லட்சம் ரூபாய்க்கு கிளையா இருந்தா டிஸ்ட்ரிக்ட் முனிசிபல் கோர்ட்லயும், ஒரு லட்சம் டு டென் லேக்ஸ் வரைக்கும் சப் கோர்ட்லயும், அதுக்கு மேல டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லயும் இஐஓபி எக்ஸார்பிட்டன் ஒரிஜினல் பெட்டிஷன் என்ற வழக்கை தாக்கல் பண்ணலாம். இந்த வழக்கு என்ன, இந்த வழக்கு மூலியமா என்ன பலன் அடையலாம்னு கேட்டோம்னா, அரசு வட்டி என்ன அரசு வாங்கலாம்னு சொல்லியிருக்கோ அந்த வட்டி தொகைக்கு உள்ள அசலை மட்டும் நம்ம நீதிமன்றத்தில் கட்டலாம்.
ஒருவேளை அந்த கந்து வட்டி வாங்கும்போது அவங்க அதிகபட்சமா ஏதாவது அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை வந்து பறிமுதல் செஞ்சு வச்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் நீதிமன்றம் நீதிமன்றம் மூலமாக அந்த அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை விடுவிக்கலாம். வட்டி அதிகமாக வாங்கியிருந்தாங்கன்னா, அதாவது அரசு நிர்ணயம் செய்த வட்டியை காட்டிலும் அதிகமாக வட்டி வாங்கியிருந்தால் அந்த வட்டி தொகையை வந்து நம்ம சரி கட்டி கொள்ளலாம். இந்த மாதிரி விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அதாவது முடிஞ்ச வரைக்கும் கந்து வட்டி வாங்குறத வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். Prevention is better than cure அப்படிங்கிற அடிப்படையில் தான் செயல்படுமே தவிர நம்ம அந்த நேரத்துக்கு அஞ்சு வட்டி, பத்து வட்டி, இருபது வட்டின்னு வாங்கிட்டு பின்னாடி சிரமப்படுத்தக்கூடாது. நாங்கள் போன வருஷம் போன மாசம் டீல் பண்ண ஒரு கந்து வட்டியை பத்தி உங்களுக்கு உதாரணத்துக்காக சொல்லாமல் இருக்கோம்.